Hema's Kitchen நம்ம ஊர் ஷாப்பிங்கில் வீட்டுக்கு தேவையான மசாலா பொடி, இட்லி பொடி, இன்ஸ்டன்ட் மாவு மிக்ஸ், சிறுதானிய மாவு எல்லாமே இருக்குது. இது நீங்கள் Hema's Kitchen நம்ம ஊர் ஷாப்பிங் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இந்த ரெண்டு லிங்க்கு நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபாரின் ஆர்டர்ஸும் நீங்கள் பண்ணலாம். ஆர்டர் பண்ண 7 நாளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நம்ம ஊர் ஷாப்பிங் பொடி யூஸ் பண்ணி நீங்கள் சமையல் செய்யுங்க, உங்கள் சமையல் அம்புட்டு ருசியாக இருக்கும்.
Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சோள தோசை. சோள தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது.
வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா உடலுக்கு தேவையான புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், கொழுப்புச்சத்து, நார்ச்சத்து, மாவுச்சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் இ, அப்புறம் மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் எல்லாமே இருக்குது. வெள்ளைச்சோளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நார்ச்சத்து இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா நமக்கு ரத்தத்தை வந்து நல்லா சுத்தப்படுத்துது. அதனால் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கோங்க.
வாங்க இப்போ நம்ம இந்த சோள தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ சோள தோசைக்கு சோளம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ சோள தோசைக்கு ஊற வச்சுக்கலாம். 1 கிளாஸ் வெள்ளைச்சோளம், 1 கிளாஸ் இட்லி அரிசி, 2 கிளாஸுக்கு அரை கிளாஸ் உளுந்து, இது கூடவே 1 ஸ்பூன் வெந்தயம். நல்லா கழுவிக்கோங்க. நல்லா ஒரு 4-5 ரூபா நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா இது ஊறிடுச்சு. நல்லா திருப்பி ஒருத்தர கழுவிட்டு இதை கிரைண்டரில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் மிக்சியில் வேணால் கூட அரைச்சிக்கலாம், நான் கிரைண்டர்லேயே அரைச்சிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். உப்பு எதுவும் இப்போ சேர்க்க வேண்டாம். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ மாவு புளிக்க வச்சுக்கலாம். 6லேருந்து 7 மணி நேரம் புளிக்கட்டும்.
The next day.
இப்போ மாவு நல்லா புளிச்சிடுச்சு. நான் காலையில் எழுந்து பார்த்தேன், நல்லா பொங்கி வந்துருந்துச்சு. அதனால் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம நேற்று அரைச்சி வைக்கும் போது எவ்வளோ இருந்தது, இப்போ இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இவ்வளோ தூரம் பொங்கி வந்திருக்குது. சோளம் வந்து சட்டுன்னு புளிச்சிடும். அதனால் பார்த்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் அளவுக்கு புளிச்சா போதும். அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இப்போ தான் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
நைட்டு புளிக்க வச்சுட்டேன். காலையில் 4 மணி போல் பார்த்திங்கன்னா பேரன் எழுந்துட்டான். அவனுக்கு பார்த்து கொடுத்துட்டு வந்து பார்க்குறேன், நல்லா புளிச்சு வந்துடுச்சு. சரி, இன்னும் அப்படியே வச்சுருந்தேன்னா பொங்கி வெளியே வந்துடும், எடுத்து உள்ளே வச்சிடலான்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். சரி, இப்போ வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து மாவை கலந்து வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இதுக்கு தக்காளி தொக்கு வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். ஆனால் வந்து நல்ல காரசாரமாக இன்றைக்கி ஒரு பாம்பே சட்னி செய்ய போகிறோம். பாம்பே சட்னி வச்சு இந்த சோள தோசை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம பாம்பே சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்படியே கழுவி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரே இதாக வச்சுட்டோன்னா நைட்டுக்கு நமக்கு வந்து இதை இந்த சட்னியை வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நைட் நேரத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை ஜாஸ்தி ஆகிடு. இன்றைக்கி வந்து பேரனுக்கு வந்து வேக்சின் வேற போட போக வேண்டியிருக்குது. அதனால் எப்படி மத்தியானத்துக்கு மேலே ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுவான். அதனால் இன்றைக்கி ஒரே இதாக முடிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இங்கே சின்ன வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம், இந்த வெங்காயம் போடும் போது அப்படியே தெறிக்கும், அது மூடி வச்சிடணும். இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளி, உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், அப்புறம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடலை மாவு கரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம மாவு எடுக்கிறதுக்குள்ளே நல்லா வதங்கிடுச்சு. கடலை மாவு வந்து இதில் 3 கரண்டி எடுத்துருக்கிறேன். காரத்துக்கு மிளகாய்த்தூள், இது தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த பாம்பே சட்னி பார்த்திங்கன்னா நமக்கு புளிச்ச மாவில் வந்து தோசை சுடுவோம் பார்த்திங்களா, லைட்டாக புளிச்ச மாவில் அந்த தோசை செஞ்சுட்டு இந்த கடலை மாவு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச கடலை மாவை ஊற்றிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இதில் வந்து நல்லாவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கடலை மாவு திக்னஸ் கொடுக்கும். அதனால் வந்து ஒரு 4 டம்ளர் 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கும். ஏன்னா அடி பிடிக்கும் டக்குன்னு. கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த பாம்பே சட்னி பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி அதில் இதை ஊற்றி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கை விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ திக்காயிடுச்சு பார்த்திங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொதிக்கணும். இது வந்து பாம்பே சட்னின்னு சொல்லுவாங்க, கடலை மாவு சட்னின்னு சொல்லுவாங்க. பாம்பே சட்னி வந்து ஒவ்வொரு விதமாக செய்கிறாங்க. சில பேர் வேறு வேறு விதமாக செய்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் செய்வோம். இன்னும் கொதிக்கட்டும். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். இது கொதிக்கட்டும் நல்லா. மூடி வச்சுக்கிறேன். ஃபுல்லாக மூடிடாதீங்க. இந்த அளவுக்கு லைட்டாக இடைவெளி விட்டு மூடி வச்சுடுங்க. கடலை மாவோட பச்சை ஸ்மெல் போகணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். ஒரு 3 வத்தல் இதை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணியெலாம் எதுவும் விடக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் நல்லா கொதிக்குது. பாருங்கள், கலரே நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு மாறி வரணும். இந்த கடலை மாவு பச்சை ஸ்மெல்லும் கொஞ்சம் போயிருக்குது. அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி துருவுன மாதிரி அரைச்சிக்கணும். இந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், நமக்கு பாம்பே சட்னி ரெடி. அங்கே சட்னி கொதிக்கட்டும். இங்கே வந்து நம்ம தோசைக்கு மாவு கரைச்சிக்கலாம். திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பாருங்கள், திக்காக இருக்குது. இது வந்து நீங்கள் இட்லிக்கு ஊற்றிக்கலாம். நம்ம வந்து இப்போது தோசைக்கு கரைச்சிக்கலாம். இதிலே இட்லியும் ஊற்றி காட்டுறேன். இந்த மாதிரி சிறுதானியங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சோள தோசை செஞ்சு கொடுக்கலாம், கம்பு தோசை, ராகி தோசை, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பழக்கப்படுத்தணும் கண்டிப்பாக. இட்லியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ராகி இட்லி, கம்பு இட்லி இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்குறது இப்போ இருந்தே கொடுக்குறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம சின்ன வயசாக இருக்கும் போது தான் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வளர்ந்துட்டோம். இப்போ வர ஜென்ரேஷனுக்காவது இதெல்லாம் கொடுத்து பழக்கிறது ரொம்ப நல்லது. ராகியெல்லாம் வந்து டெய்லியுமே கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. நல்ல கால்சியம் ரொம்ப ரிச்சானது. இருக்கிறதுலே அதிகமாக கால்சியம் இருக்கிறது வந்து ராகி தான். அதனால் வந்து ராகி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெய்லி முடிஞ்சால் கூட கொடுங்க. ராகி மால்ட்டா கூட, அதான் ராகி காய்ச்சிட்டு பால் ஊற்றி கலந்து கூட கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. போன் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இந்த கலரில் வரணும். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு கலரு, இந்த மாதிரி வரணும் கலரு. இப்போ நமக்கு ஐயோ கொட்டிகிட்டே இருக்குது திரும்ப திரும்ப. அவ்வளோதான். இப்போ நமக்கு பாம்பே சட்னி ரெடி. இங்கே இட்லி ஃபஸ்ட்டு ஊற்றி விட்டுறலாம். இட்லி வெந்துக்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம தோசை ஊற்றலாம். இட்லி துணி இல்லைன்னா நீங்கள் நெய் தடவி கூட இல்லை எண்ணெய் தடவி கூட இட்லி ஊற்றிக்கோங்க. இது வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம தோசையை சுட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தோசை ஊற்றியாச்சு. இப்போ மேலே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோளம் வந்து சட்டுன்னு புளிச்சிடும், அதனால் வந்து பார்த்து நீங்கள் வந்து புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா இட்லி ஊற்ற முடியாது. ஒரு 4லேருந்து 5 மணி நேரம், வெயில் காலம்னா அந்த அளவுக்கு போதும். குளிர்காலம்னா ஒரு 6 மணி நேரம் புளிக்கட்டும். நேற்று வந்து எங்களுக்கு வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு, அதனால் சட்டுன்னு புளிச்சிடுச்சு. நீங்கள் வந்து ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா எடுத்து ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிக்கிறேன் இந்த இட்லியை. தோசை வெந்தாச்சு, எடுத்துக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு சோள தோசை ரெடி. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி சோள குழிப்பணியாரமும் நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இன்னொரு தோசை ஊற்றிக்கிறேன். இப்போ நமக்கு சோள தோசை ரெடி, கூடவே பாம்பே சட்னியும் ரெடி. இப்போ நமக்கு சோள இட்லியும் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
இங்கே இட்லி எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன் ஃபஸ்ட்டு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா, பஞ்சு மாதிரி இருக்குது. நல்லா சாஃப்ட் இட்லி, சூப்பர். இப்போ தோசையை தொட்டு சாப்பிட்டு வைக்கலாம். தோசையெல்லாம் நல்லா குழச்சி இது பண்ணி சாப்பிடணும். செம, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. இதில் நீங்கள் மேலாப்பில் வெங்காயம் கூட தூவி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை இது, சோள தோசை. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சோள தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய ஹேமாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.